கோவையில் றெக்கை கட்டி பறந்த ரேக்ளா காளைகள். ரேக்ளா பந்தயமான காளைய திருவிழாவில் ஐநூறு காளைகள் சீறி பாய்ந்தன. தென் மாவட்டங்களான மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு போட்டி போன்று கோவை உள்ளிட்ட கொங்கு நாடு பகுதிகளில் பிரபலமாக இருப்பது ரேக்ளா. நாட்டு மாடுகளை ரேக்ளா வண்டியில் பூட்டி குறிப்பிட்ட தூரத்தை குறைந்த நேரத்தில் எல்லையை கடக்கும் ரேக்ளா வண்டி காளைகள் போட்டியில் வெற்றியாளராக அறிவிக்கப்படுகின்றன. இந்த நிலையிலேயே கோவையில் கே பி ஆர் கலை அறிவியல் கல்லூரி மற்றும் ரேக்ளா அமைப்பினர் இணைந்து காளைய திருவிழா என்ற தலைப்பில் ரேக்ளா பந்தயம் நடத்தினர். தமிழ்நாட்டின் பாரம்பரியமிக்க விழாவில் ஒன்றான ரேக்ளா பந்தயத்தில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து ஐநூறு காளைகள் களமிறங்கி போட்டியிட்டன. இருநூறு மீட்டர், முன்னூறு மீட்டர் தூரம் என இரண்டு பிரிவில் நடந்த போட்டியில் ஜோடி மாடுகளை பூட்டிய ரேக்ளா வண்டிகள் புல்லட் வேகத்தில் றெக்கை கட்டி பறந்தன. இதில் முதல் பரிசாக சக்கர வாகனம், இரண்டாம் பரிசாக ஒரு சவரன் தங்கம், மூன்றாம் பரிசாக முக்கால் சவரன் தங்கம், நான்காம் பரிசுக்கு அரை சவரன் தங்கம், ஐந்தாம் பரிசுக்கு கால் சவரன் தங்கம், ஆறாம் முதல் பத்தாம் இடம் பெற்ற காளைகளுக்கு ஒரு கிராம் தங்கம் முதல் முப்பது இடங்களை பிடித்த காளைகளுக்கு வெள்ளி நாணயங்கள் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து பேசிய ரேக்லா காளை வளர்ப்பாளர்கள், காளை களத்தில் பரிசு வெல்வதனை விட பந்தயத்தில் களமிறங்கி ஓடுவதே கௌரவம். இதற்காகவே காளைகளை வளர்க்கின்றோம். காளைகளுக்கு சத்தான உணவுகளான பருத்திக்கொட்டை, புண்ணாக்கு, போட்டி போன்ற நேரங்களில் குளுக்கோஸ் உள்ளிட்டவை தருகின்றோம். நமது மண்ணின் பாரம்பரியம் மிக்க இந்த ரேக்லா எங்கு நடந்தாலும் அங்கு சென்று களமிறங்குவோம். வாரத்தின் விடுமுறை நாட்களில் பந்தயத்திற்கு செல்வோம். இதற்காக காளைகளுக்கு வழக்கத்தினை விட கூடுதலாக செலவழித்து திடகாத்திரமாக வளர்ப்பதாக தெரிவித்தனர்.